சற்று முன் வெளியான தகவல். EPFO pension rules. 2 மனைவிகள் இருந்தால் PF குடும்ப பென்ஷன் யாருக்கு கிடைக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒருவருக்கு 2 மனைவிகள் இருந்தால் அவர்களில் குடும்ப ஓய்வூதியம் யாருக்கு கிடைக்கும், EPFO pension விதிமுறைகள் என்ன என்பதை இங்கே தெரிந்து கொள்ளுங்கள். வீடியோவை முழுமையாக கேளுங்க. ஊழியர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனமான EPFO அதன் உறுப்பினர்களுக்கு ஊழியர் ஓய்வூதிய திட்டமான EPS 1995 கீழ் குடும்ப ஓய்வூதியத்தை வழங்குகிறது. ஆனால் குடும்ப ஓய்வூதியம் பெறுவது தொடர்பாக பல குழப்பங்களும் சட்ட சிக்கல்களும் தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கிறது. மனைவி, வாரிசுகள், பெற்றோர் ஆகியோரில் இந்த பென்ஷன் யாருக்கு கிடைக்கும் என்பது தொடர்பான பிரச்சனைகள் இருப்பது போலவே, ஒரு உறுப்பினருக்கு 2 மனைவிகள் இருக்கும் பட்சத்தில் ஓய்வூதியம் யாருக்கு செல்லும் என்ற கேள்வியும் இருக்கிறது. அந்த வகையில் இதற்கு தொடர்பாக பல குடும்பங்களுக்கு இடையே குழப்பங்களும் சில சமயங்களில் சட்ட சிக்கல்களும் உருவாகிறது. இந்த முக்கியமான விவகாரத்தில் EPFOவின் ஓய்வூதிய விதிமுறைகள் 2025 கீழ்ப்படி என்னென்ன விதிகள் நடைமுறையில் உள்ளன என்பதை இங்கே தெரிந்து கொள்ளுங்கள். முதலாவது, எந்த மனைவிக்கு குடும்ப ஓய்வூதியம் கிடைக்கும்? குறிப்பாக குடும்ப ஓய்வூதியம் பெறுவதற்கு இறந்த ஊழியர் மேற்கொண்ட திருமணம் சட்டப்படி அங்கீகரிக்கப்படாத இருக்க வேண்டும். ஒரு ஊழியர் 2 மனைவிகளை வைத்திருந்தால் முதல் மனைவி உயிருடன் இருக்கும்போதே அவர் செய்து கொண்ட இரண்டாவது திருமணம் பெரும்பாலும் சட்டப்படி செல்லாது. குறிப்பாக இந்த திருமண சட்டம் 1955 போன்ற சட்டங்களின் கீழ் ஏற்கப்படாது. எனவே குடும்ப ஓய்வூதியம் கோருபவங்கள், குறிப்பாக இரண்டாவது மனைவி, தங்கள் திருமணத்தின் சட்டப்பூர்வமான செல்லுபடியை உறுதிப்படுத்த வேண்டும். சட்டப்படி செல்லாத திருமணத்தின் மூலம் இரண்டாவது மனைவிக்கு ஓய்வூதிய உரிமை எதுவும் கிடையாது. அடுத்தது, ஓய்வூதியம் யாருக்கு முதலில் கிடைக்கும்? ஒரு EPFO உறுப்பினர் இறந்த பிறகு 2 திருமணங்களுமே சில சட்ட சூழல்களின் கீழ் செல்லுபடியாகும் என்று கருதப்பட்டால் குடும்ப ஓய்வூதியம் யாருக்கு சேரும் என்ற கேள்வி எழுகிறது. இந்த குழப்பத்தை தீர்க்க EPFO தெளிவான வரிசை முறையை பின்பற்றுகிறது.
முதல் மனைவியே முதன்மை உரிமையாளர். குடும்ப ஓய்வூதியம் முதலில் முதல் மனைவிக்கே, அதாவது திருமணம் செய்த தேதியின் அடிப்படையில் மூத்த மனைவிக்கு வழங்கப்படுகிறது. திருமண தேதியின்படி யார் முதலில் வந்தாரோ அவருக்கே ஓய்வூதியம் பெறுவதற்கான முதன்மை உரிமை உண்டு. இரண்டாவது மனைவிக்கு எப்போது உரிமை? அதாவது முதல் மனைவிக்கு ஓய்வூதியம் கிடைக்கும் வரை இரண்டாவது மனைவிக்கு ஓய்வூதியம் பெறுவதற்கான உரிமை இல்லை. முதல் மனைவி இறந்த பிறகுதான் அல்லது அவர் தகுதியை இழந்தால் இரண்டாவது மனைவிக்கு ஓய்வூதியம் பெறுவதற்கான உரிமை கிடைக்கும். அதாவது இரண்டு மனைவிகளும் ஒரே நேரத்தில் ஓய்வூதியம் பெற முடியாது. இது ஒரு தொடர்ச்சியான முறையில் மட்டுமே வழங்கப்படும். அடுத்ததாக சட்டப்பூர்வ மற்ற இரண்டாவது திருமணத்தின் நிலை என்ன? அதாவது இரண்டாவது திருமணம் சட்டப்படி செல்லுபடியாகவில்லை என்றால் நிலைமை மிகவும் எளிமையாகிறது. இந்த EPFO விதிமுறைகளின்படி செல்லுபடியாகாத திருமணத்தின் மூலம் வந்த இரண்டாவது மனைவிக்கு குடும்ப ஓய்வூதியம் பெறுவதற்கு எந்த உரிமையும் இல்லை. இந்த சூழலில் ஓய்வூதியம் முழுவதும் முதல் மனைவிக்கே நேரடியாக செலுத்தப்படும். ஒருவேளை முதல் மனைவி இறந்த பிறகும் கூட சட்டப்படி செல்லாத திருமணத்தை செய்து கொண்ட இரண்டாவது மனைவிக்கு ஓய்வூதிய பயன் கிடையாது. சட்ட சிக்கல்களை தவிர்ப்பது எப்படி? குறிப்பாக பணிகள் மற்றும் ஓய்வூதியர் நலத்துறை அமைச்சகம் போன்ற அரசு அமைப்புகள் மத்திய அரசு ஊழியர்களுக்கான EPFOவின் கீழ் இல்லாதவர்கள் ஓய்வூதிய விதிகளில் ஒரு அரசு ஊழியருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட சட்டப்பூர்வமான மனைவிகள் இருக்கும் பட்சத்தில் ஓய்வூதியம் இருவருக்கும் சமமாக பிரித்து வழங்கப்படலாம் என்றும் மத்திய சிவில் சேவைகள் ஓய்வூதிய விதிகள் 2021 கீழ் தெளிவுபடுத்தியுள்ளது. ஆனால் இந்த EPFOவின் பொதுவான குடும்ப ஓய்வூதிய விதிகள் திருமணத்தின் சட்டப்பூர்வமான செல்லுபடியை, அதாவது வேலிடிட்டி அடிப்படையாக கொண்டே குடும்ப ஓய்வூதிய விநியோகத்தின் வரிசை முறையை அமைகிறது. இதனால் ஓய்வூதிய பங்கீடு குறித்த குடும்ப தகராறுகள் தவிர்க்கப்படுகிறது. மேலும் அரசாங்க ஆவணங்களின்படி இந்த பணமானது செலுத்துதல் சீராக நடைபெறுவதும் உறுதி செய்யப்படுகிறது. ஆகையால் ஓய்வூதிய பலன்கள் திருமணத்தின் செல்லுபடியாகும் காலம், திருமணத்தின் தேதி மற்றும் வாரிசு உரிமை வரிசை ஆகியவற்றின் அடிப்படையிலேயே தீர்மானிக்கப்படுகிறது. ஆகையால் இந்த மேற்குறிப்பிட்ட இந்த முக்கியமான தகவல்களை நீங்கள் அறிந்து கொண்டு இதை நீங்கள் பின்பற்றினால் உங்களுக்கு இந்த EPFO pension உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அதே சமயம் இது போல் உங்களுக்கு நிறைய செய்திகள் தேவைப்படணும். இதே போல் உங்களுக்கு வேறு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முக்கியமான செய்திகள் உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுது அதை பற்றி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச முக்கியமான செய்திகளை நாங்கள் போடுறோம். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்பட்டவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.